சீதா தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அம்மாவையும் தம்பியையும் பார்க்கறதுக்காக. ரொம்ப கவலையாக இருக்க சீதாவுடைய முகத்தை பார்த்து, என்னடி திரும்ப உனக்கும் மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறப்போ, இல்லைம்மா அத்தை என்னை நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, என்ன சீதா சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சியோட அவங்க அம்மா சந்திராவும் கேட்குறாங்க. என்னக்கா என்ன விஷயம்னு சொல்லிட்டு அங்கே சீதாவை பார்த்துட்டு சத்யாவும் கேட்க, ஆமாண்டா சத்யா, இப்போ கொஞ்ச நாளைக்கு நீ போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிங்க கேட்கும்போது, இல்லைம்மா கல்யாணம் ஆகி 2 மாதம் ஆயிடுச்சுல, அதுவும் இல்லாமல் இனிமே அலையிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும், அப்போதானே குழந்தை தங்கும் அப்படின்னு அத்தை அந்த நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூடவே இவரும் அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிற்கிறாருன்னு சொல்ல, உடனே சந்திரா தான் மனசுக்குள்ள என்னதான் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அவங்க சொல்றதுனே கொஞ்சம் நியாயம் இருக்குல்லடி அப்படின்னு சொல்லி இங்க சமாதானப்படுத்தி அனுப்பிடுறாங்க சீதாவை. மீனா சீதா போனதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வராங்க. வந்த மீனா கிட்ட விஷயத்த சொல்ல, என்னம்மா சொல்ற, அவ ஆசைப்பட்டு வேலைக்கு சேர்ந்திருக்கா, இப்ப போய் அவளை வேலையை விட்டு நிறுத்தினா என்னம்மா அர்த்தம்னு சொல்ல, ஆமாண்டி எனக்கும் இந்த விஷயத்துல உடன்பாடு இல்லைதான், ஆனா என்னென்னமோ காரணம் சொல்லியிருக்காங்க. சீதா இதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறான். அவங்க தான் நல்லதுக்கு சொல்றாங்களா இல்லை இந்த வேலையை விட்டு நிறுத்தணுன்றதுக்காக சொல்றாங்களான்னு தெரியலன்னு ரொம்ப கவலையெல்லாம் இருக்காடி. ஆனா அவளுக்கிட்ட நான் அதை பத்தி பேசல, தேவையில்லாம அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதான் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசி அவளே நான் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்ல, நல்ல வேலைமா, இல்லைன்னா சீதா அங்கே போய் திரும்பவும் அவர் வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுவான், 2 பேருக்கும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா உன்னுடைய ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு சத்யா சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட கேட்க, மீனாவும் அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு சத்யா, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இந்த ஸ்ருதி தான் ஐடியாலாம் கொடுத்தாங்க, ஸ்ருதி தான் எனக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்ததும் கூட, இப்போ முன்னே விட பூ விற்பனை ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, சரிக்கா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு, சரிக்கா நான் வேலை கிளம்பணும்னு சொல்லி சத்யா அங்கேருந்து கிளம்ப, சரிம்மா அப்படியே நானும் பூவெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு, உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தால் நானும் போய் கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்புறாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கோவமாகவே சீதா வீட்டுக்கு போகிறாங்க. சீதா சீதா அப்படின்னு சொல்லி சத்தம் போட, வாக்கா நீ வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை, உள்ளவாமா அப்படின்னு அங்கே அருணம்மாவும் கூப்பிடுறாங்க. நான் ஒன்றும் இங்கே உட்காந்து பேசிட்டு போகிறதுக்காக வரல, எங்கே உங்கள் புள்ள அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்க்கா என்னாச்சு அப்படின்னு அங்கே சீதா ரொம்ப பதட்டத்தோட கேட்குறாங்க. சீதா முதல்ல உன் புருஷன் எங்கன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, அவர் டியூட்டியாக இருக்காருக்கா, டியூட்டியில தான் இருப்பார் அப்படின்னு சொல்ல, கோவத்தோட எங்கள் வண்டியை எடுத்துட்டு அவசரமாக அங்கேருந்து கிளம்ப, என்னாச்சுமா ஏதாவது பிரச்சனையான்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. என்னன்னு தெரியல ஆண்டி, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சீதாவும் பின்னாடியே ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பவும் செய்கிறாங்க. எங்கள் மீனா என்ன பண்ணுறாங்க, நேராக ரொம்ப கோவத்தோட அருண் டியூட்டியில் இருக்க அந்த இடத்துக்கு வராங்க. வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு, என்னங்க என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அருண் ரொம்ப கேஷுவலாக கேட்க, உங்கள் மனசில் நீங்கள் என்ன பெரிய கடவுள் நினப்பா, இந்த ட்ரெஸ் போட்டால் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் யார்கிட்ட என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் நடந்துக்கலாம், யாருக்கும் எந்த கேட்கறதுக்கான உரிமையும் கிடையாது, அவங்க நமக்கு கீழே அடிமை இருக்கிறவங்க தானே, நாம சொல்கிறதான் கேட்டு நடந்துக்கணும், அப்படி ஏதாவது என்ன உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க, என்னங்க வந்ததும் வராதுமா இந்த மாதிரி இங்கே நின்று சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் போங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லும்போது, ஏன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டில் பேசிக்கலாம்னு இப்போ தோணுன இந்த விஷயம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சிக்னல்ல என் புருஷன் வந்து நின்னப்போ தோணலையா, அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயே அருணால பேச முடியாம அமைதியாயிடுறாங்க. அதுக்குள்ள சீதா வந்துடுறாங்க. என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, சீதா முதல்ல உங்க அக்காவை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பு, தேவையில்லாம நான் டியூட்டி பார்க்குற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணி என்னோட இமேஜை தேவையில்லாம இங்கே டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அப்போ என் புருஷன் இமேஜ் எந்த அளவுக்கு போனாலும் கவலைப்படாம நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அருண் அப்படின்னு மீனா வந்துட்டு கேட்க, அருண் என்ன பேசுறதுன்னே தெரியாம நிற்க, போமா முதல்ல அப்படின்னு சொல்லி அங்கே பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் மீனாவை வந்துட்டு கை காட்டி விட உடனே மீனா சொல்றாங்க, இப்போவே உங்க எல்லார் மேலேயும் என்னால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், கொடுக்கட்டான்னு சொல்லும்போது அருணை பக்கத்தில் நிற்கிற அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, டேய் இப்போ தாண்டா உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, அப்போவே அந்த முத்துவை பேசும்போதே கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொன்னேன், கேட்டியா? அவன் மேலே இருக்க பகை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியாம எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தி அனுப்பினேன், அதுக்கு பதில் கேட்க தான் இப்போ அவங்க பொண்டாட்டி வந்திருக்காங்க, அது மட்டுமா கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு, நீ பண்ண தப்புக்கு ப்ரொமோஷன் உன் கைவிட்டு தான் போகும் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்லும்போது அதை கேட்ட அருண் பயந்து போய் நிற்க, என்ன பயமா இருக்கா என்ன அப்படின்னு இங்கே மீனாவை கேட்குறாங்க. அக்கா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க இங்கே சீதாவும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மாமா இந்த வழியா தாண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பூ கொடுக்கறதுக்காக வந்தாருன்னு சொல்ல, அக்கா மாமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டி, இப்போ அவர் தான் எனக்கு நிறைய விஷயங்கள்ல உதவியாகவும் இருக்கார். வந்தவரை என்ன உனக்கு இப்போதைக்கு டிரைவர் வேலை கிடைக்கலன்னு பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு பூ விற்கிற தொழிலை ஆரம்பிச்சிட்டியா என்னன்னு இன்னும் பல வார்த்தைகளை விட்டு ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காரு. ஏன் எனக்கு கீழே வேலை பார்க்குறேன்னு சொல்லி கண்டபடி திட்டிருக்காரு. இதெல்லாம் அவர் கேட்டு ரொம்ப மனசுக்கெல்லாம் வருத்தப்படலை, சந்தோஷப்பட்டு என்கிட்ட பேசதான் செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதை கேட்குற எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னங்க எதுக்காக இப்படி பேசுனீங்கன்னு அருண்கிட்ட சீதாவும் கோவப்பட, நான் உண்மையை தானே சீதா சொன்னேன், இதில் நான் தப்பா எதுவும் சொல்லலையே, பாத்தியா அவங்களே சொல்றாங்க. இதை கேட்டு முத்து சந்தோஷம் தான் பட்டாருன்னு. ஆனா இங்க இவங்க கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களை மாதிரி என் புருஷன் கிடையாது. இன்னைக்கு நீங்க சீதாவை வேலைக்கு போக வேணாம்னு 1000 காரணங்களை சொல்லி வீட்டில் இருக்க வச்சிருக்கலாம். ஏன் எதனாலன்னு நாங்க ஏதாவது உங்ககிட்ட வந்து கேட்டேனா? இல்ல. ஏன் எதனாலும் நானே ஏதாவது பேர் கிளப்பி விட்டேனா? சீதா வேலை பார்க்கறது பிடிக்கல, உங்களை விட கொஞ்சம் அதிகமாக சம்பாதிச்சுட்டா உங்களை மதிக்க மாட்டான்னு நீங்கள் நினைச்சதுனால கூட சீதாவை வேலையிலேருந்து நிறுத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணி உங்கள் அம்மா மூலமாக வீட்டில் இருக்க வச்சிருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான எண்ணம் கொஞ்சம் கூட என் புருஷனுக்கு கிடையாது. என்னைக்குமே பொண்டாட்டியுடைய தொழிலை முன்னேக்கி பார்க்கணும், அதை முன்னேற வச்சு பார்க்கணும், அதில் தான் அவர் சந்தோஷப்படவும் செய்வார். அவர் தான் உண்மையான ஆம்பளை, உண்மையான புருஷன். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் நிற்க தவறுறீங்க எங்கள் சீதாவுக்கு, அதுதான் உண்மையும் கூட அப்படின்னு எங்கள் மீனா சொல்லும்போது, இப்போ மீனா வந்துட்டு யதார்த்தமாக வாய் விட்டது கூட உண்மையான ஒரு விஷயமா இருக்குமோன்னு நினச்சி சீதா வந்துட்டு யோசிச்சபடியே முறைச்சு பார்க்குறாங்க எங்கள் அருணை. இல்லை சீதா, இவங்க சொல்கிற மாதிரியா இல்லை, உண்மையிலேயே அம்மா உன்னுடைய ஹெல்த்தை பற்றி கவலைப்பட்டு தான் உன்னைய வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அதை நான் அப்புறம் பேசிக்கிறேன் அருண், முதல்ல அக்கா கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கன்னு இங்கே சீதா சொல்லும்போது அதுக்கு மீனா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் புருஷன் எனக்கு கீழே தானே இருக்காரு, உங்களுக்கு கீழே வந்து வேலை பார்க்கணும்னு உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
இங்கே பாருங்க, இனிமேல் என் புருஷனை பொது இடத்துல வச்சு கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அவமானப்படுத்துறது இதுதான் கடைசியாக இருக்கணும். இன்னொரு தடவை அவரை இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்புறம் நான் மனுஷிய கூட இருக்க மாட்டேன். ஆமாம், அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு முதல்ல நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. தப்பு பண்ணுனா இங்கே இப்படி தான் கேள்வியும் கேட்பீங்களா? தப்பே பண்ணாத ஒருத்தரை நிற்க வச்சு கேள்வி கேட்டதுக்கு நான் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியும். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட முடியும். சீதாவுக்காக மட்டும்தான் யோசிக்கிறேன். இனிமேல் சீதாவுக்காக யோசிப்பேனான்னு கேட்டால் அதுவுமே இங்கே கேள்விக்குறிதான் அப்படின்னு மீனா அடுக்கடுக்காக பேசிக்கிட்டே போக இங்கே வாயை பிளந்தபடி அருண் நின்றுட்டே இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இங்கே படித்த உங்களை விட படிக்காத என் புருஷன் எவ்வளோ வசதி தெரியுமா? என் ஆசைக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு, உழைச்சிட்டு இருக்காரு. 1000 விஷயங்கள் அவருக்காக இங்கே இருந்தாலுமே அதை நோக்கி அவர் ஓடணும்னு நினைச்சாலுமே என்னை ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு நினைக்கிறார். அவரை விட நான் அதிக சம்பாதிக்கணும்னு தான் ஆசைப்படுறாரு. என்னுடைய ஆசைக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்து செய்கிற என் புருஷன் தான் உண்மையான ஆம்பளை. நீ எல்லாம் அவர் கால் தூசிக்கு கூட வரமாட்டேன்னு எங்க மீனா கண்டபடி எதிர்த்து பேச அதை கேட்டுட்டு நிற்கிற எங்கள் அருணுக்கு பயங்கர எரிச்சலும் அதே நேரம் இங்கே எல்லாம் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறதும் தான் அசிங்கப்படுறதும் தான் வரவும் செய்யுது. ஏன்னா அங்கே வர டிராஃபிக்கில், அதாவது அங்கே செக் பண்ணிட்டு இருக்க இடத்துல நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அந்த கூட்டம் முழுக்க எங்கள் அருணையை தான் பார்க்குது. இங்கே சீதாவும் அருணையும் பார்த்துட்டே இருக்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப கோவத்தோட கிளம்ப, நீ ஆசைப்பட்டன்ற ஒரு காரணத்துக்காக தான் சீதா வீட்டில் எல்லாரையும் எதிர்த்து நான் உனக்கு இந்த இவரை கல்யாணம் பண்ணி வச்சேன். இவர் கூட சந்தோஷமா வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஒருவேளை உன்னுடைய சுதந்திரத்துக்கு எந்த தடையா இருந்தாலும் எதை பத்தியும் யோசிக்காத. இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்து அதுக்குள்ளே இருக்கணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத சீதா. நீ இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தாலும் அதுக்காக நாங்கள் யாரும் கவலைப்பட போறதில்லை. இதை விட ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும் ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்கு. தயவு செஞ்சு எதை பற்றியுமே யோசிக்காத. சந்தோஷமான ஒரு வாழ்க்கையா இருந்தா வாழு. அதுவே உன்னை கஷ்டப்படுத்துகிற வாழ்க்கையா இருந்தா நீ கஷ்டப்பட்டு அதுக்குள்ளே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து கிளம்பி போக சீதா அருணை பார்த்து முறைக்கிறாங்க. இப்போ தானே எனக்கு புரியுது நீங்கள் எதுக்காக என்னை இந்த மாதிரி வேலைக்கு போக வேண்டாம் வீட்டில் இருக்க வச்சிருக்கீங்கன்னு. ஆனால் உங்களை விட எங்கள் மாமா பரவாயில்ல தெரியுமா? நமக்கு கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் ஆகுது. ஆனால் எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. இன்னும் குழந்தை பற்றி கூட அவங்க யோசிக்கலை. ஆனால் அதுக்கு முன்னாடி என் அக்காவை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வைக்கணும், அக்காவை பிடிச்ச மாதிரி மாற்றணும், அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்னு மாமாவும் அக்காவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. அக்கா சொன்ன மாதிரி நீங்கள் படிச்சே இருந்தாலும் எங்கள் மாமாவுக்கு கால் தூசிக்கு கூட சமமே ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா அருணை பார்த்து திட்டுறது மட்டும் இல்லாமல், நான் இப்போதுலேருந்தே வேலைக்கு போகத்தான் போகிறேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, விருப்பப்பட்டா வாழுங்க, விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தனியாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துக்கோங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு எனக்கு தோணவே இல்லை. விருப்பமே இல்லாமல் எங்கள் அக்கா மாமாவும் கல்யாணம் பண்ணாலும் கூட இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்காங்க. விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ண மாதிரி ஏன் தோணலை தெரியுமா? எங்கள் மாமாவை நீங்கள் பழி வாங்கணுன்றதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணுனீங்கன்னு எனக்கு தோணிட்டு இருக்கு அருண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சீதா ரொம்ப கோவத்தோட அந்த இடத்த விட்டு போக வந்தவங்களுக்கு மத்தியில் எல்லார் மத்தியிலையும் அவமானப்பட்டு நிற்க, நல்ல வேளை அவங்க ஒய்ஃபு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கொடுத்துருந்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்போவே சொன்ன அந்த முத்துவை கிண்டல் பண்ண வேண்டான்னு, நீ கேட்டியா? முத்துவை எல்லார் முன்னாடியும் நிற்க வச்சு பூ கட்டுறவன் பூக்காரியோடைய புருஷன், இப்போ அவனும் இங்கே காரில் பூ கொண்டு விற்கிற அளவுக்கு வந்துட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே என்னென்னமோ சொன்ன, இவனுக்கு சவாரிக்கு ஆட்கள் கிடைக்கல, அதனால தான் இந்த வேலையை பார்க்குறான்னு அவமானப்படுத்தினேன். ஆனால் அவன் அதை தனக்கான ஒரு விஷயமா மாற்றிக்கிட்டான் பார்த்தியா, அதில் தான் இருக்க அறிவும் திறமையும் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு பத்தாத்துக்கு இங்கே அருணை பார்த்து திட்டவும் செய்கிறாங்க. அருண் எல்லாருக்கும் மத்தியிலையும் அவமானப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க. வந்த வேகத்துக்கு மீனா கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போகாங்க. இருக்கவங்க எல்லாருமே மீனாவையும் அருணையும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. மீனா பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சில பேர் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்கிறாங்க. மொத்தத்தில் அங்கே நின்றுட்டு இருங்க அத்தனை பேருக்கும் இந்த ட்ரெஸ் போட்டாலே இப்படி தான் இருப்பாங்க போல், ஒருத்தவங்களை என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் அதை கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் யாரும் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு இந்த பொண்ணு பேசினா தான் நமக்கும் ஒரு பாடம். இனி இவங்கெல்லாம் நம்மளை மரியாதை குறைவாக திட்டினாங்க அப்படின்னா நாமளும் அவங்களை எதிர்த்து பேசி தான் ஆகணும். ஏன்னா நாமளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். யாரும் யாருக்கும் கீழே அடங்கி போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தப்பு பண்ணவங்களே இந்த காலத்தில் எதிர்த்து நிற்கிறப்போ தப்பு பண்ணாத நாம இவங்க கிட்ட மரியாதை இல்லாமல் பேச்சை வாங்கிக்கிட்டு அமைதி அடங்கி போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த பொண்ணை பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குன்னு எல்லாருமே அருண் காதுபட பேசவும் செய்ய அருண் விருட்டுன்னு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வேகமாக பாயவும் செஞ்சிடறாரு, அவமானம் தாங்க முடியாம.